வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக. ஏழு சபைகள், ஜனவரி இருபத்தி ஏழு. உயிரற்ற மரத்தாலும் கல்லாலுமான தேவர்கள். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்ளுகிறவனெவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றெழுது. வெளிப்படுத்துதல் இரண்டு வசனம் ஏழு. எபேசு நகரம் பண்டைய உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றான ஆர்டெமிஸ் கோவில் இருந்த பிரபலமான இடம். அந்த ஆடம்பரமான கோவில் ரோம தேவதையான தீனாளுக்கு கட்டப்பட்டது. அவள் கருவுறுதலின் தேவதை. அதனால் தாய் தெய்வம் என்று அழைக்கப்பட்டாள். விலை உயர்ந்த அவளது சிலை தேவதாரு மரத்தால் ஆனது. உலகம் முழுவதும் அந்த தேவதையை வழிபட்டார்கள். அப்போஸ்தலர் பத்தொன்பது வசனம் இருபத்தி ஏழு. தீனாளின் வெறி கொண்ட பக்தர்களால் அப்போஸ்தலன் பவுலுக்கு எபேசுவில் ஒரு அனுபவம் ஏற்பட்டிருந்தது. அவர்களுடைய தேவியான தீனாள் கைகளினால் செய்யப்பட்ட ஒரு சிலை என்று பிரசங்கித்ததால் அவரை தாக்கும்படி வெகுண்டு வந்தார்கள். வசனம் இருபத்தி ஆறு. அஞ்ஞான மார்க்கத்தின் மைய பகுதியில் அந்த சபை இருந்தது. ஆனால் கிறிஸ்துவனுடைய நிருபத்தின் முடிவில் மனுஷர் கைவேலையான மரமும் கல்லுமான ஏசாயா முப்பத்தி ஏழு வசனம் பத்தொன்பது ஒரு தாய் தேவதையில் ஜீவன் காணப்படவில்லை என்றும் மெய்யாகவே ஜீவனை கொடுப்பவரான தேவனிடமே காணப்படுவதாகவும் நினைவூட்டப்படுகிறது. தேவன் நம் உலகத்தை சிருஷ்டித்தார். மேலும் பூமியில் உள்ள இந்த பொய் தெய்வங்களை ஜெயங்கொள்ளுகிற அனைவருக்கும் புது சிருஷ்டிப்பின் அனுபவத்தை கொடுக்கிறார். ஏதேன் தோட்டத்தில் இருப்பதைப் போலவே தேவன் மீண்டும் புதிய எருசலேமின் வெளிப்படுத்துதல் இருபத்தி இரண்டு இரண்டு நடுவிலே ஜீவ விருட்சத்தை வைப்பார். ஆதியாகமம் இரண்டு வசனம் ஒன்பது. ஆனால் இந்த முறை மனிதர்கள் அங்கே சொல்லாதபடிக்கு தடுக்க கேருபீன்கள் நிறுத்தப்படவில்லை. ஆதியாகமம் மூன்று வசனம் இருபத்தி நான்கு. இல்லை, ஜெயம் பெற்றவர்களுக்கு நித்திய ஜீவனுக்கு அடையாளமான அந்த விருட்சத்தின் கனியை தேவன் இலவசமாக கொடுப்பார். ஆர்டெமிஸ் கோவிலுக்கும் ஜீவ விருட்சத்திற்கும் உள்ள வித்தியாசம் தெரிகிறதா? அங்கே அந்த விருட்சம் அல்ல, மாறாக அந்த விருட்சத்தை கொடுத்தவர் தொழுகையின் பொருளாக இருக்கிறார். அவரே நித்திய ஜீவனின் ஆதாரமாக இருக்கிறார். ஏனெனில் இயேசுவில் ஜீவன் இருந்தது. யோவான் ஒன்று வசனம் நான்கு.
இயேசு ஒவ்வொரு சபைக்குமான தம் நிருபத்தை தாம் பூமியில் வாழ்ந்த காலத்தில் அடிக்கடி சொன்ன ஒரு சொற்றொடருடன் முடித்தார். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். மத்தேயு பதினொன்று வசனம் பதினைந்து, பதிமூன்று வசனம் ஒன்பது மற்றும் நாற்பத்தி மூன்று, லூக்கா பதினான்கு வசனம் முப்பத்தி ஐந்தையும் பார்க்கவும். அதன் மூலம் வெறுமனே கேட்பதை அல்ல, பரிசுத்த ஆவியானவருக்கு ஆவிக்குரிய ரீதியாக அடிபணிவதை சுட்டிக்காட்டுகிறார். ஒருவர் மேற்கொள்வதற்கு செல்ல வேண்டிய பாதை இதுதான், அது சரணடைவது. கர்த்தராகிய இயேசுவே, ஒரு நாளில் நான் நித்திய ஜீவனின் கனியை புசிக்கும்படி உமது பரலோக ஆலயத்தில் என் கண்கள் உம்மை விட்டு விலகாதிருக்கட்டும். அதிக ஆராய்ச்சிக்கு சங்கீதம் பதினாறு வசனம் பதினொன்று, நீதிமொழிகள் மூன்று பதிமூன்று மற்றும் பதினெட்டிலிருந்து இருபது வசனங்கள், பதினொன்று முப்பது. ஆமேன்.